வேள்வியிலே பிறந்ததினாலே வினைகளை தீர்க்க பிறந்த விக்னேஸ்வர பெருமாள் என்று பெயரை கொடுத்தார்.
பிறந்ததினாலே பெயரை கொடுத்தார்.
ஓரமா கன்னி மூலையில தூக்கி உட்கார வச்சுட்டா.
உட்கார வச்சுட்டார்.
இரண்டாவது வேள்வியை வளர்க்கும் போது என்ன தங்கை என்று ஒரு குழந்தை பிறந்தது.
வளர்க்கும் பொழுது ஒரு குழந்தை வந்து பிறந்தது.
பிறந்தவுடனே என்ன தங்கை என்று அழைத்ததினாலே எனக்கு அண்ணனாக நீங்கள் அமர வேண்டும் என்று திருப்பார் கடலிலே அமர வைத்தார்.
ஆமா, அழைத்ததினாலே ஆமா அமர வைத்தார்.
மூன்றாவது வேள்வியில் அங்க யார் வந்து பிறக்கா?
யார் யாரையா பிறக்க?
என்னடி பார்வதி
என்னடி பார்வதி
அப்படின்னு சொல்லி ஒரு ஆடவர் பிறந்து நிற்கார்.
பிறந்து நிற்கின்றார்.
அப்ப பார்த்தார் பார்வதியார் ஆண்டவன் பகவானை கரம் பிடித்து ஆண்டவன் பகவான் சொல்லுகின்றார், ஆண்டவா, எம்மா பார்வதி, ஒரு வீட்டுல ஆண் மூப்பா இருந்து பெண் இளமையாக இருக்கலாம்.
ஆமா, பார்வதியார் கரம் பிடித்து ஆமா ஆண்டவா, ஏ பார்வதி, ஆமா மூப்பாக இருந்து இருக்கலாம்.
ஆனால் பெண் இளம் மூப்பா இருந்து ஆண் இளமையாக இருக்கக்கூடாது.
ஆமா, இருக்கக்கூடாது.
ஆகையினாலே உன்கிட்ட இருக்க நெற்றிக்கண்ணை என்கிட்ட கொடு
ஆமா, கொண்டாந்து கொடு, கொண்டாந்து கொடு கொடு.
என்று பார்வதியார் இடத்திலே பகவான் கேட்டவுடனே, அப்ப பாருங்க, ஆதியில பார்வதிக்கு தான் நெற்றிக்கண்ணு இருந்திருக்கு, பகவானுக்கு கிடையாது.
ஆமா, பகவான் கேட்ட உடனே என்னையா? ஆமா, கிடையாது கிடையாது.
பார்வதியால் அந்த நெற்றிக்கண்ணை எடுத்தார், பகவானிடத்திலே கொடுத்தார்.
நெற்றிக்கண்ணை எடுத்தார், கொடுத்தார்.
கொடுத்த உடனே பகவான் அந்த நெற்றிக்கண்ணை வாங்கி ஒட்டி கொண்டு நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தாரு.
ஆமா, ஒட்டி கொண்டு பார்க்கின்றார்.
நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்த உடனே முன்னாடி இருந்த பார்வதியால் எரிந்து சாம்பலானா.
பார்த்த உடனே சாம்பலானால் பகவான்.
பார்த்தார் பகவான், ஆஹா, பார்வதி எரிஞ்சு சாம்பலாயிட்டாளே என்று வெள்ளி பிரம்பை கொண்டு தட்டினார்.
ஆஹா, ஆமா என்று பிரம்பை கொண்டு தட்டினார்.
அந்த ஜலத்தை தெளித்த உடனே, ஆனால் அந்த அப்படி கேட்கும், அதுல தட்டிய உடனே என் தாயான பார்வதியால் அவன் மீண்டும் பிறவி எடுக்கா.
தெளித்த உடனே ஆமா தட்டிய உடனே பார்வதியால்
எப்படி எடுக்கின்ற?
எப்படி எப்படி எடுக்கின்றார்?
அம்மா பாதி நீரோ பச்சை நீரோ,
பச்சை நீரோ பச்சை நீரோ
அம்மா பாதி நீரோ பவள நீரோ,
பவள நீரோ பவள நீரோ
அவ பவள செவ்வாய் உதட்டழகி,
உதட்டழகியே உதட்டழகியே
அம்மா உதட்டழகி, அந்த பார்வதியால் தான் பிறந்தார், தான் பிறந்தார்.
உதட்டழகியே தான் பிறந்தாள் பார்வதியாய் உதட்டழகியே
உதட்டழகி உதட்டழகி
பார்வதியால் தான் பிறந்தார்.
அடே ஏ.
யார் பிறந்திருக்க?
யார் பிறந்திருக்கா?
பாதி நிறம் பச்ச நிறம்,
ஆமா,
ஆமா, பாதி நிறம் பகல நிறம், பவள செவ்வாய் உதட்டழகியே
பாதி நிறம் பவள நிறம், பவள செவ்வாய் உதட்டழகி பார்வதியால் பிறந்து பகவான வணங்கி நிற்க.
வணங்கி நிற்கின்றார்.
அப்படி வணங்கி நிற்கும் போது ஆண்டவன் பகவான் ஈரேழு 14 புவனங்களையும் படைத்து, எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவஜந்து உசுப்பிராணிகளையும் படைத்து,
ஆமா, பகவான் புவனங்களையும் படைத்து பிராணிகளையும் படைத்து,
கல்லுக்குள்ள இருக்கும் தேரை, கல்லுக்குள்ள இருக்க தேரை வரை, கருவுக்குள்ள இருக்கும் சிசு வரைக்கும் பார்வதியால் படைத்தார். ஆமா, அப்படியே படைத்த ஜீவன்களுக்கு அப்படியே படியளந்து வருகிறார்.
ஆமா படியளந்து வருகின்றார்.
ஆனால் ஆண்டவன் பகவான் ஈரேழு 14 புவனங்களையும் படைத்து, எறும்பு முதல் யானை வரை 84 லட்சம் ஜீவஜந்து உசுப்பிராணிகளையும் படைத்து,
ஆமா, பகவான் புவனங்களையும் படைத்து, ஆமா உசுப்பிராணிகளையும் படைத்து
என் ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமான்
ஆதி கரை கண்ட சிவபெருமான் சொல்லுகின்றார்.
பார்வதியாரிடத்திலே சொல்லுகின்றார், எம்மா பார்வதி, படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டும்.
ஏ பார்வதி பார்வதி, மனுக்களுக்கு படியளக்க வேண்டும்.
ஆகையினால உன்னுடைய கையாலே தினையரிசியை எடுத்துக் கொண்டு வாமா என்று ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே என் அம்மையான பார்வதியால் சரி என்று சம்மதித்து ஆண்டவன் பகவான் கேட்டார் என்று அப்படியே தினையரிசியை எடுக்க வாரா.
ஆமா, கையாலே கொண்டு வா கொண்டு வா. ஆமா, பகவான் சொன்ன உடனே பார்வதியா சரி என்று சம்மதித்து கேட்டார் என்று எடுக்க வருகின்றார்.
அவ எப்படி வாரா?
எப்படி எப்படி வருகின்றார்?
வண்ண நல்ல பெட்டியிலே அவ வாரி வாரா மலர்ந்தினையை,
அம்மா மலர்ந்தினையே மலர்ந்தினையே
அவ கோல வண்ண பெட்டியிலே,
அவ பெட்டியிலே பெட்டியிலே
அம்மா பெட்டியிலே பெட்டி அவ கொண்டு வாரா செந்தீரையை செந்தீரையை செந்தீரையை.
பெட்டியிலே கோலவர்ண பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே
அப்படியே எம்மா பெட்டியிலை பெட்டியிலே
கொண்டு வாரா செந்தினையே செந்தினையே செந்தினையே
அவ கருந்தீரையும் செந்தீரையும்
செந்தினையோ செந்தினையோ
அவ கலந்து மிக எடுத்து வாரா.
எடுத்து வாரா எடுத்து வாரா
அவ நீலவண்ண பெட்டியிலே
பெட்டியிலே பெட்டியிலே
எம்மா பெட்டியிலே பெட்டி பார்வதி நெப்பி வாரா மலர்ந்தினையை மலர்ந்தினையை மலர்ந்தினையை
பெட்டியிலே நீலவரண பெட்டியிலே
ஓ ஓ ஓ ஓ ஓ எம்மா பெட்டியிலே பெட்டியிலே
பெட்டியிலே வாரா மலர்ந்தினையே மலர்ந்தினையே மலர்ந்தினையே.
என் அம்பிகையான பார்வதியால் ஓல வண்ண பெட்டியிலே கொண்டு வாரா செந்தினையை, நீலவர்ண பெட்டியிலே நெப்பி வாரா மலர்ந்தினையை, கருந்தினையும் செந்தினையும் கலந்து மிக எடுத்து வந்து என் கட்டளை பார்வதியால் ஆண்டவன் பகவானுடைய கையிலே கொடுத்த.
பார்வதியால் ஆமா கொண்டு வாரா வெந்தினையை. ஆமா நெப்பி வாரா மலர்தினையை. செந்தினையோ எடுத்து வந்து பார்வதியால் கையிலே கொடுத்தாள்.
பகவான் கையில கொடுத்த உடனே ஆண்டவன் பகவான் அந்த திணையரிசியை கையிலே வாங்கி அப்படியே படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்கின்றார்.
கையிலே கொடுத்த உடனே பகவான் கையிலே வாங்கி படியளக்கின்றார்.
அவர் எப்படி படியளக்காரு?
எப்படி எப்படி படியளக்காரு?
யார் படியளக்கா?
யாரு? இந்த பகவான் படியளக்காரு.
பகவான் படியளக்காரு.
ஆமா, எப்படி எப்படி படியளக்கிறார்?
அவர் எப்படி படியளக்கின்றார்? நாளை நல்லதீனை எடுத்து, நாளை நல்லதீனை எடுத்து, நாளை நல்லதீனை எடுத்து, தீனை எடுத்து, இம்மாதினை எடுத்து, இந்த நாடு எங்கும் படியளந்தார் படியளந்தார்.
எடுத்து அதனை எடுத்து அதனை எடுத்து சொல்லம்மா சொல்லு.
எம்ம நாடு எங்கும் படியளந்தார் படியளந்தார் படியளந்தார்.
நாளி நல்ல திணை எடுத்து, நாளி நல்ல திணை எடுத்து, நாளி நல்ல திணை
சுவாமி முடிக்கிறோம்.
எடுத்து
ஐயா இதனை எடுத்து, அந்த பக்கம் அதனை எடுத்து,
நாடு எங்கும் படி அளந்தார் படி அளந்தார்.
அவர் உரிய நல்லதினை எடுத்து உலகமெல்லாம் படியளந்தார்.
அவர் உரிய நல்ல திணை எடுத்து உலகமெல்லாம் படி அளந்தார்.
அடு அவர் ஆளாக்குதினை எடுத்து அகிலமெல்லாம் படியளந்தார்.
ஆளாக்கு திணை எடுத்து அகிலமெல்லாம் படி அளந்தார்.
எம்ம மரக்க நல்லதினை எடுத்து தினை எடுத்து மரக்கதினை எடுத்து இந்த மாநிலம் எல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
அதனை எடுத்து அம்மாதினை எடுத்து அம்மா சொல்லையா சொல்லு.
அவர் மாநிலம் எல்லாம் படியளந்தார் படியளந்தார் படியளந்தார்.
மரக்கானல்ல திணை எடுத்து, மரக்கானல்ல திணை எடுத்து, மரக்கானல்ல திணை எடுத்து, திணை எடுத்து, திணை எடுத்து மாநிலம் எல்லாம் படி அளந்தார் படி அளந்தார்.
எம்மாதினை எடுத்து எம்மாதினை எடுத்து ஓ எப்படி படியளக்காரு?
எப்படி எப்படி படியளக்கார்?
யார் படியளக்கா?
யார் யாரையா
ஆண்டவன் ஆதி கரை கண்ட சிவபெருமான் படியளக்கார்.
படியளக்கின்றார்?
எப்படி படியளக்கார்?
எப்படி எப்படி படியளக்கின்றார்?
நாளை தினை எடுத்து நாடு எங்கும் படியளந்தார்.
நாடு எங்கும் படியளந்தார்,
ஆளாக்கு தினை எடுத்து அகிலமெல்லாம் படியளந்தார்.
அகிலமெல்லாம் படியளந்தார்.
உலக்கு தினை எடுத்தார்.
ஆமா, உலக்கு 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 உலக்குனா குட்டியா இருக்கும், நாளினா பெருசா இருக்கும், மரக்கானா அதை விட பெருசா இருக்கும்.
உலக்கு. ஆமா ஆமா இருக்கும், பெருசா இருக்கும், அதை விட பெருசா இருக்கும்.
ஆமா ஆகையினால் திரையெடுத்தார்.
அதை உலக்கு திரை எடுத்தார். உலகமெல்லாம் படியளந்தார்.
இந்த உலகமெல்லாம் படியளந்தார்.
ஆண்டவன் ஆதி கரை கண்ட சிவபெருமான்
ஆதி கரை கண்ட சிவபெருமான் ஆமா கைலாசம் வருகின்றார்.
அப்படி படியளந்து விட்டு பாரவள்ளி கைலாசம் வருகின்றார். அப்படி கைலாசம் வரும்போது ஆண்டவன் பகவான் படியளந்துட்டு வாராரு.
வரும் பொழுது ஆமா பகவானுக்கு
அப்ப பகவானுக்கு நாமல் பாத பணிவிடைகளை நடத்த வேண்டும் என்று என்ற அம்பிகையான பார்வதியால் அப்படியே பாத பணிவிடைகளை நடத்துகின்றார்.
நடத்த வேண்டும் ஆமா பார்வதியார் நடத்துகின்றார்.
அவ என்ன சொல்லி நடத்துகின்றார்?
என்ன சொல்லி நடத்துகின்றார்?
செம்பாரியிலே ஜலம் எடுத்து
சலமெடுத்து சலமெடுத்து
ஜலம் எடுத்து அவ தங்க நல்ல பலகை கொண்டு
சலமெடுத்து பலகை கொண்டு
ஓ அப்படியே
சலமெடுத்து
ஜலமே எடுத்து ஜலம் எடுத்து
பலகை கொண்டே பலகை கொண்டே பலகை கொண்டே
அவ ஐங்கரமும் வளமும் வந்து
வளமு வந்து வளமு வந்து
அவ அடிவணங்கி நமஸ்கரித்தார்.
நமஸ்கரித்தார் நமஸ்கரித்தார்.
அவன் ஆர்கரமும் வளமும் வந்து
வளமு வந்து வளமு வந்து
அவன் நமஸ்கரித்து ரெண்டேறிட்டார்.
தெண்டடிட்டார் தெண்டடிட்டார்
அவ அரணாரை வணங்கிரிக்கா.
வணங்கிட்டார் தெண்டடிட்டார்
அம்மா வணங்கிரிக்கா வணங்கிரிக்கா வடிவழகி பார்வதியா பார்வதியா பார்வதியா.
வணங்கி பகவான்
ஓ அப்படியே
வணங்கி நிற்கா
அவ அரணார வணங்கிரிக்கா.
வடிவழகி பார்வதியா பார்வதியா பார்வதியா.
ஓடையா அப்படியே அழகு அழகு. யார வணங்கி நிற்க?
என்னம்மா ஒன்னிய மட்டும் போட்டோ எடுத்திருக்காரு.
ஆனால் என் அம்பிகையான பார்வதியா ஆண்டவனை வணங்கி நிற்க.
ஆமா பார்வதியார் வணங்கி நிற்கின்றார்.
அவ எப்படி வணங்கி நிற்க?
எப்படி எப்படி வணங்கி நிற்கா?
ஐங்கரமும் வளமும் வந்து அடி வணங்கி தெண்டறிட்டு.
அடி வணங்கி ரெண்டடித்து ஆகையினால்
ஆகையினால் நாற்கரமும் வளமும் வந்து நாதன் சிவனாரை வணங்கி நிற்க.
ஆக்கிரமும் அழகு வந்து சிவனாரை வணங்கி நிற்கின்றார்.
அப்படி ஆண்டவன் பகவான வணங்கி என் அம்மையுமை பார்வதியார் ஆதிவள்ளி கைலாசத்தில் இருக்கும் போது எத்தனை நாளாக?
ஆமா பார்வதியார் இருக்கும்போது எத்தனை எத்தனை நாளாக
ஈராறு வருடமாக, ஈராறு வருடமாக, ஈராறு வருடமாக
வருடமாக
அவ இறைவன் பூஜை நடத்தி வாரா, இறைவன் பூஜை நடத்தி வாரா, இறைவன் பூஜை நடத்தி வாரா, நடத்தி வாரா.
6 வருடமாக, 6 வருடமாக, வருடமாக, வருடமாக
அப்படியே
நடத்தி வாரா, நடத்தி வாரா, இறைவன் பூஜை நடத்தி வாரா, நடத்தி வாரா.
அவ 12 வருடமாயே, 12 வருடமாயே, 12 வருடமாயே
வருடமாக
அவ பகவான் பூஜை நடத்தி வாரா, பகவான் பூஜை நடத்தி வாரா, பகவான் பூஜை நடத்தி வாரா, நடத்தி வாரா.
12 வருடமாக,
அப்படியே
வருடமாக, வருடமாக
ஓர் ஐயா பகவான் பூஜை நடத்தி வாரா.
பகவான் பூஜை நடத்தி வாரா, நடத்தி வாரா.
ஏ யார் ஆண்டு யார் நடத்துதா?
யாரையா நடத்துகின்றார்?
பார்வதியால் நடத்துகின்றார்.
நடத்துகின்றார்.
ஈராறு வருடமாய இறைவன் பூஜை நடத்துகின்றார்.
ஈராறு வருடமாக இறைவன் பூஜை நடத்துகின்றார்.
ஆனால் 12 வருடமாக பகவான் பூஜை நடத்துகின்றார்.
ஆமா, 12 வருடமாக பகவான் பூஜை நடத்துகின்றார்.
அப்படி பூஜைகளை நடத்தி
பாவம் பிள்ளை ஒண்ணு தெரியாம முழிக்கா பாரியா,
ஆனால் ஆனால் ஆண்டவன் பகவான் பார்வதியார் என்ன
அவனும் சிரிக்கட்டும். ஆமா, இல்லையா? இல்லம்மா, நம்ம அண்ணாவை பக்கத்துல நீ ரொம்ப வளர்ச்சி அங்க வீடியோல தெரியுதுன்னு சொல்லிக்கிட்டு சிரிக்கும்.
அண்ணா எப்பவும் செங்கலை போட்டு உட்காருவாரு.
ஆமா,
இங்க செங்கல் இல்லாம ஆழ பிளாக்க போட்டு உட்கார வச்சாச்சு.
எங்களுதான் எங்கேயுமே இல்லாம போச்சே செங்கல் விற்கிற விலைக்கு.
ஆமா,
எல்லாம் ஆலப்பழா கல்லுதான்.
அவன் வரல நான் உலக்கே ஐயா. ஆனால் ஆனா
ஆமா, குந்தாணி
ஆண்டவன் பகவான், ஆண்டவன் பகவானும் பார்வதியாரும் அப்படியே தவமிருந்து ஆதிவள்ளி கைலாசத்தை ஆண்டு வரும்போது ஆண்டவன் பகவான்,
பொம்பளையா பார்வதியாலும். ஆமா, ஆண்டு வரும் பொழுது பகவான்.
ஆண்டவன் பகவான் அப்படியே யாரு 12 வருஷமா படியிழந்து வராங்க.
ஆமா ஆமா, யாரையா என்னம்மா செய்த? ஆமா, படியளந்து விட்டு
அப்படி படியிழந்து விட்டு ஆண்டவன் பகவான் பாரவல்லி கைலாசம் வாராரு.
கைலாசம் வருகின்றார்.
அப்படி கைலாசம் வரும்போது பகவான் படியிழக்க போயிருக்காரு பிரம்மதேவன்.
வரும் பொழுது ஆமா ஆமா ஆமா,
ஆனால் பிரம்மதேவன் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்க வேண்டும் என்று ஆதிவல்லி கைலாசம் வாராரு.
பார்க்க வேண்டும் என்று. ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அம்மா அப்பாவை பார்த்து.
பார்த்து ரொம்ப நாள் ஆயிக்கல,
இன்னைக்கு போய் நம்ம அம்மா அப்பாவை பார்த்துட்டு எப்படி இருக்காங்க என்ன செய்யறாங்கன்னு நல்லா விசாரிச்சுட்டு வருவோம்.
நல்லா விசாரிச்சுட்டு வருவோம் என்று என் ஆதிசக்தி பார்வதியாலை தேடி
ஆமா என்று பார்வதியாலை தேடி
மகனாகப்பட்ட பிரம்மதேவன் வருகின்றார். அவர் எப்படி வாராரு?
வருகின்றார். அவர் எப்படி வருகின்றார்?
அம்மா கையிலை நல்ல கையிலை தேடி காரேணி போன் கையிலை தேடி
அம்மா கைலை நல்ல கைலை தேடி காரணி பொன் கைலை தேடி
இந்த கல்லாறு பாதை கூடி சங்கிலி பாலம் விட்டு
கல்லாறு பாதை கூடி கருண சங்கிலி பால விட்டு
எத்தனை மணிக்கு சாமி பிறக்கணும்? ஆகையினால் ஆண்டவன் பகவான் அம்மையுமை பார்வதியால் ஆண்டு வரும்போது
ஆமா.
ஆண்டு வரும் பொழுது ஆமா
பகவான் படிகளந்துட்டு பாரவல்லி கைலாசம் வாராரு.
கைலாசம் வருகின்றார்.
பார்வதி அம்மாளுக்கு பகவான் மேல வந்துட்டு வந்துட்டு
என்னது வந்துட்டு என்னது வந்துட்டு
பார்வதிக்கு பகவான் மேல சந்தேகம் வந்துட்டு,
சந்தேகங்கள் வந்து விட்டது
ஆண்டவன் பகவான் இந்த உலகத்துல எல்லாருக்கும் படிகளந்தேன் படிகளந்தேன்னு சொல்லுதாரு. இந்த உலகத்துல எல்லாருக்கும் பட்டினி இல்லாம பகவான் படிகளக்காரா?
சொல்லுகின்றாரே. படியளக்கிறாரா?
இல்லன்னா பூலோகத்துல உயிர்களை பட்டினியா போட்டுட்டு வாராரா
ஆமா, பட்னியா போட்டுட்டு வராரான்னு தெரியலையே என்று
என்று பகவானை பரிசோதிக்க வேண்டும் என்று என் அம்மை பார்வதியால் யார் வரவழைத்தார்?
பரிசோதிக்க வேண்டும் என்று பார்வதியால் யார் வரவழைக்கின்றார்?
மலையை சிலையாக வகுரக்கூடிய
மூஞ்சோட புடுங்கிட்டு ஓட போகுது.
உனக்கு ஐஸ்கிரீம் இல்லையோ மருமோன மொத்தமா புடிங்கிட்டு ஓட போகுது பாரு. ஆகையினால் மலையை சிலையாக வகுரக்கூடிய விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
ஆமா, பகிரக்கூடிய விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
வரவழைத்த உடனே விஸ்வகர்மானா யாருமா?
ஆமா, யார் யாரையா விஸ்வகர்மா அப்படின்னா ஆசாரி.
ஆசாரி.
ஆமா, வரவழைத்தவுடனே
ஆசாரிய வரவழைத்த உடனே ஆசாரி அம்மா நம்மளை அழைக்கிறார் என்று அவர் எப்படி வாரார் வாருங்க.
அழைக்கிறார் என்று எப்படி எப்படி வருகின்றார்?
ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா பெருநடையா,
திருநாடையா
அங்க ஓடி வாரார் விசுவேகர்மா விசுவேகர்மா.
ஓட்டோ
இந்த ஓட்டம் நல்ல பெருநடையா ஓடையா அப்படியே. அவர் கையிலை நல்ல கையிலை தேடி அழகி காரணி பொன் கையிலை தேடி அழகி கல்லாறு பாதை ஓடி அவர் அம்மா அம்மா என்று சொல்லி இந்த அழகுமா விஸ்வகர்மா நேர தாயான பார்வதியாரிடத்திலே வந்து, அம்மா எம்மா
நல்ல வேலை பாட்டோன்னு நினைச்சேன், நீனேன்னு இழுத்துற பார்த்தேன்.
என்னை தாங்கள் கைலாசம் வரவழைத்த காரணம் என்னம்மா?
ஆமா, காரணம் என்னம்மா?
எதுக்காக என்ன கைலாசம் வரவழைத்தீர்கள் என்ற காரணத்தை
காரணத்தை
ஆமா.
அம்மை பார்வதியாரிடத்திலே அந்த ஆசாரி கேட்டவுடனே பகவானோட படியிறப்ப நான் பரிசோதிக்க போறேன், எனக்கு சிம்மல் எடுத்து கொண்டு வரனா ஆசாரி கொண்டு வந்து கொடுப்பாரா?
பார்வதியாரிடத்திலே கேட்ட உடனே பரிசோதிக்க போறேன். கொடுக்க மாட்டாரு, கொடுக்க மாட்டாரு.
பகவானுக்கு தெரிஞ்சிச்சு பகவான் நம்மளை சோழிய முடிச்சிருவாரு.
ஆமா, அம்மா சோழிய முடிச்சிருவாரு.
ஆகையினால் பார்வதியால் உண்மையை சொல்லல.
ஆகையினால் ஆமா சொல்லல சொல்லல.
உண்மையை சொல்லாம என் மகனே விஸ்வகர்மா, உன்னால எனக்கு ஒரு காரியம் நடக்கணும்.
ஆமா. ஏ விஸ்வகர்மா, காரியம் ஒன்று நடக்க வேண்டும்.
என்ன தெரியுமா?
என்ன என்ன?
என் மகனே விஸ்வகர்மா, எப்பா நீ எனக்கு என்ன செய்து தர வேண்டும் தெரியுமா?
ஏ விஸ்வகர்மா, என்ன என்ன என்னையா செய்ய வேண்டும்?
எனக்கு ஐயா, ஆனால் நீ காஞ்சூரங்கம்பு வேண்டி அழகு கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து அந்த சீனி நல்ல பூட்டு விட்டு அதுக்கு திருக்காணி சாவி கொண்டு அந்த சிமிழதையும் கையிலே எடுத்து கையிலே எடுத்து
ஆமா. என்ன என்ன என்ன?
கையிலே அடித்து
சிவசத்தீடம் கொடுக்க வேணும், கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்.
கையிலே அடித்து
ஐயா சிமிழதையும் கையில் எடுத்து
கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்.
என் மகனே ஆச்சாரி, எப்பா, ஆனால் காஞ்சூராங்க அம்பு வேண்டி கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து
ஆசாரி அப்பா மகனே, என்ன? ஆமா, கட்டை சுமல் கடைந்தெடுத்து அதுக்கு திருக்காணி சாவி கொண்டு, ஆமா, கொண்டு வந்து கொடுக்க வேண்டும்.
சீனி பூட்டுமிட்டு திருக்காணி சாவி கொண்டு அந்த சிமிழை கொண்டு வந்து நீ என்னிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று அந்த ஆச்சாரி சொன்ன உடனே, ஆனால் ஆச்சாரி இடத்துல பார்வதியால் சொன்ன உடனே உடனே ஆச்சாரி மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
ஆமா, சொன்ன உடனே, ஆமா, சொன்ன உடனே சொல்ல முடியுமா? முடியாதல்லவா?
விஸ்வகர்மா சரி என்று சம்மதித்து
சரி என்று சம்மதித்து
அந்த 6 7 வனங்கடந்து அழகு 8வது வனத்திலே வந்து யாரு என் அம்பிகை பார்வதியால் சொன்ன வார்த்தையை கேட்டு இந்த அழகு மகன் விஸ்வகர்மா அவர் என்ன செய்கின்றார்?
வனங்கடந்து வனத்திலே வந்து யார் யாரையா வார்த்தையை கேட்டு, ஆமா, அவர் என்னையா செய்கின்றார்?
காஞ்சூராங்கம்பு வெட்டி கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து
அவர் காஞ்சூராங்கம்பு வெட்டி கட்டை சிம்மல் கடைந்தெடுத்து
அங்க சீனி நல்ல பூட்டு விட்டு திருக்காணி சாவி கொண்டு
அவர் சீனி நல்ல பூட்டும் விட்டு திருக்காணி சாவி கொண்டு
அவர் சிமிழையும் கையில் எடுத்து ஏன் செல்லமாக விஸ்வகர்மா அந்த கைலை நல்ல கைலை வந்து எம்மா கைலை நல்ல கைலை வந்து அழகு காரணி பொன் கைலை வந்து
கையில நல்ல கையிலே வந்து, நல்ல கையிலே வந்து, காரணி போன் கையிலே வந்து,
ஆண்டவன் ஆதி கடை கண்ட சிவபெருமான் கைலை நல்ல கைலை வந்து காரணி பொன் கைலை வந்து சிமிழ கொண்டு வந்து பார்வதியாரிடத்திலே ஆசாரி ஒப்படைத்தார்.
சிவபெருமான் காரணி பொன் கையிலே வந்து ஆமாம் ஒப்படைத்தார்.
பார்த்தால் பார்வதியார் சிமிழோ சின்ன சிமிழா இருக்கு.
பார்வதியால் சிறிய சிமிழா இருக்கு.
இந்த சிமிழுக்குள்ள நம்ம எந்த உயிரை கொண்டு வந்து ஒப்படைக்க அடைக்க முடியும்?
சிமிழுக்குள்ள அடைக்க முடியும், அடைக்க முடியும்.
ஒரு யானையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
இல்லைன்னா ஒரு பூனையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
அதுவும் முடியாது, அதுவும் முடியாது.
இல்லைன்னா ஒரு எலியை பிடிச்சு அடைக்க முடியுமா? ஆகையினால் இந்த சிமிழுக்கு ஏற்ற உயிர் எங்க இருக்கு என்று அந்த ஈசன் தேவி பார்வதியால்
ஆகையினால் எங்க இருக்கு? ஆமா,
அந்த ஈசன் தேவி
பார்வதியால்
அவ பார்க்கும் போது அந்த சிமிழுக்கு ஏற்ற உயிரை பார்வதியால் எங்கு கண்டார்?
பார்வதியால் பார்க்கும் பொழுது எங்கு கண்டால்?
தென்னிலங்க மலையோரம் சிவனார் வலது கரத்தில இருந்து இறங்கின இரண்டு சித்தரும்பை கண்டார்.
மலையோரம் இறங்கிய சித்தரும்பை கண்டாள்.
ஆகா, ரெண்டு சித்தரும்பையும் ஒரு எறும்பு ஆணெரும்பு, ஒரு எறும்பு பெண்ணெரும்பு.
ஆஹா, ஆமா, ஆணெரும்பு பெண்ணெரும்பு.
ஏம்மா ரெண்டையும் ஆணெரும்பா பிடிச்சு அடைச்சா என்ன?
என்னையா ரெண்டையும் ஆணெரும்பா பிடிச்சடைச்சா அது சரிப்பட்டு வராது.
ஏன் சரிப்பட்டு வராது?
ஆமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு கிடப்பாங்க.
ஆண்களா சண்டை போடுவாங்க.
ஆமா,
அவங்க ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் துண்டை விரிப்பாங்க.
கத்தி சண்டை போடுவாங்களாம்.
ஆனால் ஆளுக்கு ஒரு பக்கம் துண்டை விரிப்பாங்க, அவங்க பாட்டுல படுத்துருவாங்க.
ஆமா, படுத்துருவாங்க.
அதே இடத்துல ரெண்டு பெண்களை பிடிச்சு அடைச்சா என்ன நடக்கும்?
ஆமா, நல்லா இருக்குமே.
என்னம்மா
இவ கொண்ட அவ கையில, அவ கொண்ட இவ கையில, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பா.
மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பா.
ஆமா, இடத்துல
அதே இடத்துல ஒரு ஆணையும் பெண்ணையும் பிடிச்சு அடைச்சா ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமா கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க, கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஊர் வழக்கம் உலக வழக்கத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆகையினால் என் அம்பிகையான பார்வதியால் இரண்டு சித்தரும்ப பிடித்தடைத்தார்.
ஆமா, பார்வதியால் பிடித்து அடைத்தாள்.
ஒரு ஆணெரும்பும் ஒரு பெண்ணெரும்பும் ரெண்டு சித்தரும்பையும் பிடிச்சு அடைச்சா சிமிழ பூட்டுனா முந்தாணி சேலைய கையில் எடுத்தா மொனை முடிஞ்சா எக்கல்ல சொருவிக்கிட்டா.
ஒரு பெண்ணெரும்பும் அடைத்தாள். ஆமா, கையில எடுத்தாள். ஆமா, சொருவிக் கொண்டாள்.
பகவான் வந்த உடனே எம்மா பார்வதி, என்னம்மா இன்னைக்கு என்ன உன் கவனிப்பெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு என்று கேட்க, ஆண்டவா எனக்கு ஒரு விவரம் தெரியணும்.
ஆமா, ஏ பார்வதி, என்ன என்ன? ஆமா என்று கேட்க விவரம் தெரிய வேண்டும்.
என்ன தெரியுமா?
என்ன என்னையா?
இந்த ஆதிவள்ளி கைலாசத்துல நீங்க படியளந்துட்டு வாரேன் படியளந்துட்டு வாரேன் படியளந்துட்டு வாரேன்னு சொல்லி பூலோகத்துக்கு போறீங்க.
ஆமா, சொல்லி சென்று வருகிறீர்கள்.
சென்று வரும்போது இந்த உலகத்துல இருக்கிற உயிர்களுக்கெல்லாம் நீங்க பட்டினி இல்லாம படியளக்கீங்களா?
ஆமா, உயிர்களுக்கெல்லாம் படியளக்கிறீர்களா?
பார்வதி என்னம்மா
என்ன ஒரு நாள் இல்லாம இப்படி ஒரு கேள்வி இன்னைக்கு கேட்க?
என்னப்பா நீ உள்ள கூட்டத்துல வந்து நின்றுட்டு போ 4 மணிக்கு மேலவா குடல் தலை ஏதாவது கிடைக்கும்.
ஒரு கோவம் என்ன வருது பாருங்க பாரு.
ஆனால் அது கோயில் கொடை இல்லாத நேரத்துல எங்க ஐயா பக்கத்திலேயே வந்து படுத்திருந்திருக்கோம்.
ஆமா என்னய்யா? ஆமா படுத்திருக்கோம்.
இன்னைக்கு கொஞ்சம் கொடை வந்து கூட்டம் வந்த உடனே எல்லாரும் என்ன என் இடத்த வந்து நீங்க பிடிக்கீங்கன்னு சொல்லிட்டு அது கோவப்படுது.
ஆமா கோவப்படுதாரு.
ஆனால் பார்த்தால் பார்வதியா எல்லா உயிர்களுக்கும் பட்டினி இல்லாமல் படியிழந்தீர்களா என்று கேட்க, பார்வதி நான் எல்லாருக்கும் படியிழந்து விட்டேன் என்று பார்வதியால் சொல்ல, அப்ப பார்த்தார் பகவான்.
ஆமா பார்வதியால் என்று கேட்க பார்வதி பார்வதியால் சொல்ல பகவான்
பார்வதியை பார்த்து பகவான் சொல்லுதாரு, நீ ஒரு நாள் இப்படி கேட்க மாட்டியம்மா, இன்னைக்கு இப்படி கேட்க என்ன விஷயம்?
சொல்லுகின்றார். ஆமா என்ன விஷயம் என்ன விஷயம்?
அது ஒண்ணுமில்ல பகவானே, உங்களுடைய படியளப்பிலை
பகவானே உங்களுடைய படியளப்பிலே
பார்வதி நான் ஒரு குறைய கண்டேன்.
ஒரு குறையை கண்டேன்.
பார்வதி யார்கிட்ட பேசுன்னு தெரிஞ்சுதான் பேசியா?
பார்வதி என்ன பார்வதி என்ன ஆட்சி உனக்கு?
ஏன் படியளப்பில நீ குறைய கண்டாயா?
ஆமா காமி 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 அந்த குறையை இப்பவே காமி.
ஆகையினால் என்ன பரிசோதனை செய்ததனாலே சிமிழ திறந்து பார்த்தாரு, ரெண்டு சித்தரும்பு ரெண்டு தலையரிசியை கையில வச்சிருக்கு.
ஆமா கையில வச்சிருக்கு.
ஆகையினாலே என்ன பரிசோதனை செய்ததினாலே களப்பிள்ளை சுடலையாக என்ன பரிசோதனை செய்ததினால நீ பேச்சு பிரம்ம ராட்சதையாளாக நீ பிறந்து பிணமுஞ்சோறு அருந்துவாயடி என்று ஆண்டவன் பகவான் பார்வதிக்கு சாபத்தை கொடுக்க, அவன் பார்வதி சும்மா இருந்தாளா?
ஆமா செய்ததினாலே. ஆமா செய்ததினாலே பிடி சாபத்தை சாபத்தை கொடுக்க அவ சும்மா அதைத்தான் அப்பளே சொன்ன
இருக்க மாட்டா, இருக்க மாட்டா.
ஆனால் பார்வதி சும்மா இருந்தாளா?
இருக்க மாட்டார்.
பகவானே, நாம் பேச்சியாக பிறக்க வேண்டுமானால்
பகவானே நான் பேச்சு பிரம்ம சக்தியாக நாம் பிறக்க வேண்டுமானால் ஆமா
நீங்க கைலாசத்திலே தில்லைவன காடதிலே செஞ்சுடர் சுடுகாட்டிலே, ஆனால் மாயாண்டி சுடலையாக நீங்கள் பிறந்து,
செஞ்சுடர் சுடுகாட்டிலே ஆமா மாயாண்டி சுடலையாக பிறந்து
பேச்சி மகன் சுடலையாக நீங்கள் பிறந்து
தலப்பிள்ளை சுடலையாக நீங்கள் பிறந்து
பிணமுஞ்சோறு அருந்த வேண்டும், பிடிங்க சாபத்தை
நான் இங்க இருந்து குழிக்குள்ள இருந்து நான் பணத்தை அள்ளி கொடுக்கணும், நீங்க அதை வாங்கி சாப்பிடணும்.
அள்ளி கொடுக்கணும், சாப்பிடணும், சுட்ட பிணம் திங்கணும்.
சுடுகாடு போகணும், இடுகாடு போகணும்,
என்று இருவேரும் மாற்றி மாற்றி சாபத்தை கொடுக்க பார்த்தால் பார்வதியா நாரத மகாமுனிவர் வந்து ஜனத்தை தணித்தார்.
சாபத்தை கொடுக்க பார்வதியால் தனித்தார்.
ஆண்டவன் பகவான் என்றும் போல படியிழக்க போகும்போது
படியளக்க போகும்போது
பார்வதியா ஓடி வந்து பகவானிடத்துல கேட்கா.
ஆமா
கேக்கா என்ன என்ன கேக்கா?
என்ன கேட்கா? ஆண்டவா, ஆனால் எனக்கு மன்னன் இல்லாத மதலை வரா,
ஆண்டவா, ஆனால் மன்னன் இல்லா மதுளை வர்றோம்,
புருஷன் இல்லாத புத்திரன் வரா,
புருஷன் இல்லா புத்திர வர்றோம்,
கணவன் முகம் பாராமல் கை குழந்தை வர வேண்டும் என்று பார்வதியால் ஆண்டவன் பகவானிடத்திலே கேட்க, பகவான்.
வரம் வேண்டும் என்று ஆமா கேட்க பகவான்.
அம்மா.
என்ன?
ஊர் உலகத்துல தாய் தகப்பனுக்கு பிறக்கிற பிள்ளையே சொன்ன பேச்சை கேட்காம வம்பளந்தான் சண்டியில போய் வம்ப அளந்துட்டு நிக்க.
ஆமா. ஆமா. வம்ப அளந்துட்டு நிக்கான்.
நீ கணவன் இல்லாத பிள்ளை கேட்கிய.
கேட்கிறாயே.
உனக்கு அந்த பிள்ளை வேண்டாம்னு பகவான் மறுக்க.
பகவான் மறுக்க.
ஆண்டவா, பிள்ளையை எப்படி வளர்க்கணும்னு நீங்க எனக்கு சொல்லித்தர வேண்டாம்.
ஆண்டவா, நீங்க கொடுத்தா போதும் பிள்ளைய.
என் பிள்ளையை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
ஆகையினால நீங்க வரத்தை கொடுத்தா மட்டும் போதும் என்று பார்வதியால் சொல்ல.
ஆமா. பார்வதியால் சொல்ல.
ஏ பார்வதி, உனக்கு மன்னன் இல்லாத மதலை வரம் வேண்டுமானால், வடக்கு கோட்டை வாசல்ல 32வது தூணதிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிகிறது.
ஏ பார்வதி, ஆமா. சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
சுடர் விளக்கு முன்பதாக முந்தி ஏந்தி முந்தி தவம் இருந்தால் பிள்ளை வரம் கிடைக்கும் போ என்று பகவான் சொல்ல.
பகவான் சொல்ல.
உடனே பார்வதியால் 32வது தூணதிலே வந்து, தூண்டாத மணிவிளக்கு முன்பதாக.
தூணதிலே வந்து ஆமா.
பார்வதியால் அப்படியே தவம் இருக்கா.
பார்வதியால் தவம் இருக்கின்றார்.
அவ எப்படி தவம் இருக்கா?
எப்படி தவம் இருக்கின்றார்?
சாந்து கொண்டு தலைமழுகி சந்தனத்தால் கோலமிட்டு,
சந்தனத்தால் கோலமிட்டு,
கோலமிட்ட இடமதிலை குலைவாழை கமுகுநாட்டி,
குலைவாழை கமுகுநாட்டியே கையிலே எடுத்தார்.
முந்தி சேலைய கையில் எடுத்தா. கண்ணை மூடுனா.
ஆமா.
ஆற்று மணல் எடுத்து அரிலிங்கத்தை உருப்பிடித்து,
அரிலிங்கத்தை உருப்பிடித்து,
சேற்று மணல் எடுத்து சிவலிங்கத்தை உருப்பிடித்தார்.
சிவலிங்கத்தை உருப்பிடித்தார்.
மூணு லிங்கத்தையும் உருவாக பிடித்து வைத்தார்.
பிடித்து வைத்தார்.
பகவான் நினைச்சு கண்ணை மூடி கையை ஏந்தி தவம் இருக்கா.
தவம் இருக்கின்றார்.
கேட்டது புருஷன் இல்லாத புத்திரன்.
ஆமா.
மன்னன் இல்லாத மதலை வரம்.
மதலை வரம்.
இந்த மூணு லிங்கத்தை பிடிச்சு வைக்கலாமா?
வைக்க கூடாதல்லவா?
இந்த லிங்கத்துக்கு உருவேற உருவேற.
உருவேற உருவேற.
பகவானால கைலாசத்துல
ஆமா. கைலாசத்தில் இருக்க முடியவில்லை.
இருக்க முடியாமல்.
ஆமா.
ஆண்டவன் பகவான்.
பகவான்.
அப்படியே ஆண்டவன் பகவான்.
பகவான் வருகின்றார்.
அப்படியே திணறிக்கிட்டு வராரு. திணறிக்கிட்டு தானே வர வேண்டியதா இருக்கு.
ஆமா.
ஆகையினால் நேர பார்வதி தவத்து முன்னாடி வந்தார்.
ஆகையினால் வந்தார்.
எம்மா.
என்ன, என்ன?
கணவன் இல்லாத கை குழந்தை கேட்டுட்டு நீ என்ன நினைச்சு தவம் இருக்கிய என்று பார்வதிக்கு தெரியாமல் முத்துப்போல் மூன்று சுடரை முந்தானையிலே தூண்டினார்.
ஆமா. தவம் இருக்கிறாயே என்று பார்வதிக்கும் தெரியாமல் முந்தானையிலே தூண்டி விட்டார்.
இழுத்தது.
ஆமா.
கூட்டி பிடித்தார்.
கூட்டி பிடித்தார்.
நேர கைலாசத்துல கொண்டு வந்து பார்த்தார்.
பார்க்கின்றார்.
அப்படி பார்க்கும்போது அந்த பார்வதியாளுடைய முந்தானையிலே அந்த குழந்தையானது
பார்க்கும்போது முந்தானையிலே ஆமா.